ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியே கொஞ்சம் பசங்க நிப்பாட்டிட்டாங்க. சாப்பாடு டைமுனால சாப்பாட்டு தான் கோயிலுக்கு வருவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு நடந்து போயிட்டுருக்கோம். கோயிலுக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி அருவியும் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அடுத்தடுத்து என்ன இருக்குது அப்படின்ட்டு கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
சார்ஜ் 40.
எப்போதும் போல் நம்ம வைத்தீஸ் தம்பி தான் கூட வந்துட்டுருக்காப்புல. இன்றைக்கி கண்டிப்பாக ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பார்த்தாகணுங்கிறதாக நாங்கள் போயிட்டுருக்குறோம். வாங்க அருவிக்கிட்ட போயிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நம்ம கிட்ட வந்துட்டோம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாமக்கல் வழியாக வந்து இந்த கொல்லிமலையை சுற்றி காமிச்சிட்டு அந்த ரூட்டு எப்படி இருந்துச்சு, டைம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருப்பேன், கோவிலும் காமிச்சிருப்பேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி காமிக்க முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அறுத்த மீன் பொருத்தி வரும் அறப்பளீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
அண்ணே இது அங்கே போய் சொல்லுண்ணே.
ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாமக்கல் வழியாக வந்தோம். இப்போ வந்து நம்ம தம்மம்பட்டி அப்படி வந்திருக்கோம். வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் வந்து நிறையா கிடைக்கும். ஏற்கனவே இந்த கடையை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்பவும் பாருங்கள், சும்மா சூப்பராக செட்டு சாமான் அப்படி எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தலைக்கு என்ன தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஊற வச்சு தலைக்கு தடவுறது, தேன் பாட்டிலு, மஞ்சள், கல்கண்டு, சீரகம், மிளகு, கருஞ்சீரகம், துவரம் பருப்பு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, மொச்சக்கொட்டை, இந்த மாதிரி பல மூலிகைகள் உள்ள கடைகள் இருக்குது. தைல டப்பாவும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள் அந்த கடையில். அதே மாதிரி இங்கே சிவனுக்கு உகந்த மாலைகள் வந்து நிறையா இருக்குது பாருங்கள் இந்த கடையில். படிகை மாலை, வீட்டுக்கு திஷ்டி கட்டக்கூடிய மாலைகள்லாம் நிறையா இருக்குது. சிவலிங்கம்லாம் இருக்குது பாருங்கள். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் வாங்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதான் அறப்பளீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதாவது அறுத்த மீன் பொருதி வரும் அறப்பளீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்கு, அதையும் போய் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
சிவலிங்கம் இருக்காங்க அது.
இந்த விதை பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மாதிரி இருக்குமாமா, பார்க்க அப்படி தான் இருக்குது.
ஆமாம், கரெக்டு.
பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரு நிமிஷம் அண்ணே, சுரேஷ் அண்ணே.
இங்கே வந்து மூலிகை கிழங்கு சூப் வச்சு குடிக்கக்கூடிய அந்த கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிற்றருவிக்கு போகக்கூடிய இடம். இது படிக்கட்டில் கீழே இறங்கி தான் போகணும். நம்ம ஏற்கனவே இதை காமிச்சதுனால ஃபஸ்ட்டு ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இது சும்மா அந்த இது மட்டும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே காமிச்சா டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்ம கீழே இறங்கிட்டு ஏற முடியாததுனால ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி போகிற மெயின் என்ட்ரன்ஸ் இது. இது ஒரு ஆளுக்கு 30 ரூபா வீதம் டிக்கெட் வசூல் பண்ணுறாங்க. வாங்க கீழே படியில் போகிற வழியாக என்னென்ன இருக்குன்னு
இது என்ன
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற படிகள்.
என்ன அட என்ன
கிட்டத்தட்ட ஒரு 1000 படிக்கு மேலே கீழே இறங்கி ஏறணும். வாங்க அடுத்தடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓடாதானே இருண்ணே, இந்த மரத்தெல்லாம் அழகா எடுக்கலாமே.
ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சதோட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் பார்க்க அருமையாக இருக்குது. ஏன்னா அந்த டைம் வந்து மலை பிரதேசமாக இருந்துச்சு.
முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருந்துச்சு.
இப்போ இருக்க அந்த மலைகள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
அப்போ தான் வந்து வலிக்கிட்டு விழுவுற மாதிரிலாம் சேறு சேரமாக இருந்துச்சு.
பார்த்துட்டே வாங்க.
அதனால தான் இப்போ உங்களுக்கு அந்த லொக்கேஷன் பார்க்க அருமையாக இருக்குதுன்னு சொல்கிறேன். பார்க்க பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க.
தூரம் இறங்கி வந்துட்டோம். பின்னாடி வைத்தியசித்தம் நம்ம பின்னாடி வந்துட்டுருக்காப்புல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ரொம்ப
சாயந்தரம் 3:15
ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பார்க்கறதுக்காகவே கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் நான் அவதி அவதியாக போகாமல் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்.
நம்ம கரெக்டாக எப்படி
இப்போ வந்து கொஞ்சம் பொறுமையாக நாங்கள் போயிட்டுருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க.
அந்த சைடில் உள்ள மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுழந்து அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே இடையில இடையில பார்த்தீங்கன்னா தேன் கடை, அந்த கம்மங்கூழ் கடை, மோர் இது மாதிரி வச்சு ஒரு கடை இருக்குது கீழே. அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கடை குடிக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் அழகாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் படிக்கட்டில் இறங்கி அந்த பள்ளத்தில் இறங்கி அந்த வியாபாரம் செய்கிறதே ஒரு பெரிய விஷயம். இதான் அந்த தேநீர் கடை. இதில் வந்து கூழும் இருக்கும், மோர் இருக்குது, எல்லாம் இருக்குது. தாகம் தணிச்சிட்டு போகலாம். எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணும். வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
படியெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ செந்துக்காக இருக்குன்ட்டு. இதே வழியில் தான் நம்ம திருப்பி ரிட்டன் ஏறணும். இறங்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் ஏறுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. போனோம்னா அப்படியே உருண்டிகிட்டே கீழே போயிட வேண்டியதான். சுரேஷ் அப்படியே வீடியோ எடுத்துட்டு முன்னாடி போயிட்டு இருக்காரு. ஏன்னா
படிகள் பாருங்கள் எவ்வளோ செந்துக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். பார்க்கவே ஆபத்தான படிக்கட்டு மாதிரி இருக்குது.
படிக்கட்டு எப்படி இருக்கு பாருங்க. சுரேஷ் எங்கே நிற்கிறாரு, நான் எங்கே நிற்கிறேன்.
இங்கே வந்து இந்த பள்ளத்தில் தான் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க கிட்ட போயிட்டு.
ஐயோ அவ்வளோதான் உருண்டிட்டு போவான், மண்டை கட்டெல்லாம் உடஞ்சிட மாட்டேங்குது. அப்பா அங்கே பாருங்க சுரேஷ் வந்து போகிறாங்க.
இங்கேருந்து பார்க்கலே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றுற சவுண்டு கேட்குது. கவனமாக பார்த்து இறங்கணும், கவனமாக ஏறணும். கொஞ்சம் கூட கவனம் சிதறாமல் கீழே இறங்குனீங்கன்னா தான் தடுமாறமாக போகலாம். கொஞ்சம் கவனம் சிதறினாலும் படி தட்டி விட்டு கீழே விழுவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இங்கே காட்சி முனை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இதுதான் அது.
இருந்து காமிச்சது பாருங்கள், அந்த காட்சி முனை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதான் நிறைய பேர் கீழே விழுந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே இங்கே வேலி போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற அந்த காட்சி முனை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த காட்சி முனை பார்க்கலே உங்களுக்கு தனியாக ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக ஒரு புதுசாக நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குது. பார்க்க பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் நேரில் வந்து தரிசனம் நேரில் வந்து அந்த பார்த்தீங்கன்னா தான் அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும், அந்த உணர்வுகளை உங்களுக்கு கொடுக்கும். அந்த தூரத்தில் ஒன்று தெரியுது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு கேமரா கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது பார்த்தீங்க. வாங்க அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். கிட்ட போய் அருகிட்ட போட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பேசினா பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இதுதான் ஆரோக்கியம்.
அந்த படிக்கட்டை பாருங்கள் எவ்வளோ செந்தூக்காக இருக்குன்ட்டு. இந்த வழியை அப்படியே இறங்கி வந்து இந்த காட்சி முனையை பார்த்துட்டு அப்படியே இந்த வழியாக கீழே இறங்குனீங்கன்னா இந்த ஒரு அனுபவமே இறங்கி போகிறதே ஒரு பெரிய சவாலாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ செந்தூக்காக இருக்குன்ட்டு. பாறைகள் அழகெல்லாம் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் அந்த காட்சி முனை. வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த படிகள்லாம் இறங்குறதுக்கே அவ்வளோ வளைவுகளாக இருக்குது. இறங்க இறங்க கொஞ்சம் ஆபத்தாகவும் இருக்குது, செந்தூக்காக இருக்குது. அதனால் கண்டிப்பாக கைப்பிடிச்சி ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் பைப்பு போட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக பிடிச்சி இறங்குங்க ஏறுங்க. பார்த்தீங்களா அழகாக இருக்குது பாருங்கள் அந்த படிகள் இறங்கி இப்படி இறங்கி நம்ம சுருள் படி ஏறி இறங்குவோம் பார்த்தியா, அதே மாதிரி இருக்குது.
பார்த்துருப்பீங்க நம்புறேன்.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் அந்த காட்சி முனை.
நான் பாயிண்ட்டை காமிக்கிறேன் பாருங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்ததை விட இங்க இருந்து
படிக்கட்டில் படியே பார்க்கல என்ன சொல்ல, ஒரு பெரிய ஒரு மலைப்பாம்பு சுருண்டு சுருண்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் படியை அமைச்சிருக்காங்க ஆகாய நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்கு போகிறதுக்காகவே. அது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இன்னும் அவ்வளோ தூரம் கீழே போகணும். இப்போ இங்கேருந்து பார்க்கலே உங்களுக்கு அந்த தண்ணி ஊற்றுற அழகு சவுண்டு கேட்குது. பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது வெயில். இந்த வெயிலோடு போய் அந்த தண்ணியில் குளித்தாதான் அவ்வளோ அருமையாக இருக்கும் ஆகாய நீர்வீழ்ச்சியில். ஆமாங்க, வைதீஸ் தம்பி கீழே போயிட்டுருக்காப்புல. அப்படியே திரும்பி ஏதாவது பேசுகிறேன்னா பேச.
என்ன சேனலு?
நண்பர்கள்லாம் கீழே போகிறாங்க. குளிச்சுட்டு மேலே வந்துட்டாங்களாட்டுக்கு.
Friends hi bye.
Hi hi,
ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.
ஃப்ரெண்ட்ஸ்,
கீழே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குன்னு.
எல்லாம் நீர்வீழ்ச்சி சூப்பராக இருக்குது. எல்லாரும் போய் குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணிட்டீங்களா?
என்ஜாய் பண்ணிட்டோம்.
Okay okay okay. அதே மாதிரி இங்கே வந்து இடையில இடையில பார்த்தீங்கன்னா தாகம் குடிக்கிற குடிநீர் தொட்டி வச்சுருக்காங்க. தண்ணி குடிச்சிக்கலாம். ஒவ்வொரு ஆங்கிலேருந்து அந்த காட்சி முனை பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க.
எங்கே உட்காந்து நீங்கள் ஆங்கில உட்காந்துக்கிட்டு
அந்த மேகமூட்டத்தோட அந்த காட்சி முனை பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. படியெல்லாம் போக போக பாருங்க செந்துக்காக போயிட்டுருக்கு. இதில் தான் நம்ம ரிட்டர்ன் ஏறி வரணும்.
செங்குத்தாக, செங்குக்குள்ள செங்குத்து.
செங்குத்தாக கீழே இறங்குது. ஓகேவா? வெளியே திருப்பி ஏறுறதுக்காக வர்றதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த படிக்கட்டை மேலே ஏறி வந்து இந்த பஸ்ஸை பிடிச்சிருவோமான்னு வேறு தெரில, என்ன நடக்க போகுதுன்னு வேறு தெரில. போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப கீழே போய் பார்க்கலாம்.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு. இறங்குறப்ப கவனமாக பாருங்க. இந்த மாதிரி ஆங்காங்கே குடிநீர் தொட்டி அமைச்சிருக்காங்க. ரொம்ப கொஞ்சம் தூரம் பார்த்திங்கன்னா சமநிலை தளமாக இருக்குது, படிகள் இல்லாமல். ஏன்னா தண்ணி விட்டு பாருங்கள் வள வளன்னு இருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க, வழுக்கி விடும். பரவாயில்ல, துப்புரவு தொழிலாளர் வந்து தூய்மைப்படுத்தி அதை சுத்தமாக கூட்டி வச்சுருக்காங்க தடத்தெல்லாம்.
ஏரியா ஃபுல்லாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. பாருங்க, போக போக அப்படியே செங்குத்தாக இறங்கி தான் போகுது.
நம்ம இந்த வழியாக இறங்கி வந்து அப்படியே போகிறப்ப பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பாறைக்குள்ளே உள்ளே நம்ம நுழைஞ்சு பூந்து போக ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு பாதி இது மட்டும்
இந்த பாறை கடியில் ஏறி படுக்குது ஏரியா. பாறை கடியில் அப்படியே நுழைஞ்சு உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்குது. பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி வேற மாதிரி இருக்குங்க. கங்கை நீர்வீழ்ச்சி கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
பாறை
இங்கேருந்து வியூ வந்து பாருங்க.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. பாறை சந்துக்குள்ளே நுழைஞ்சு தான் படி கீழே இறங்கி வந்தோம்.
ஃபாரஸ்ட்டு மகேஷ் வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல.
இங்கேருந்து பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஆக எங்கள் நீர்வீழ்ச்சி தெரியுது. உங்களுக்கு தெரியுதா என்ன தெரியல, உங்களுக்கு இன்னும் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
அழகு பார்ப்பதற்கு மட்டுமே.
ரொம்ப நாளாக கனவு ஆக எங்கள் நீர்வீழ்ச்சி கிட்ட பார்க்கணுன்ட்டு வந்துட்டோம். ஏற்கனவே ஒரு டைம் வந்து உங்களுக்கு சிற்றருவி மட்டும் காமிச்சிருப்போம். இப்போ வந்து ஆயங்க நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம். இன்னும் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இறங்கி வர்றதுக்கே டயர்ட் ஆகுது. இன்னும் எப்படி ஏழை ஏறி போக போகிறோம் அப்படின்ட்டு தெரில. குளிச்சுட்டு பின்னாடி இறங்கி வந்த படியை பார்த்தீங்களா எவ்வளோ செந்தூக்காக இருக்குன்ட்டு.
இங்கே இருக்க பாறைகள்லாம் ஒவ்வொன்றும் எவ்வளோ பெரிய பாறைகளாக இருக்குது பாருங்க. அதில் ஏறி போய் பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். ஆனால் ஏறி போகலாமா என்னன்னு தெரில. அடுத்து ஒரு பள்ளம் வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுரங்கத்துக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே போகிற மாதிரி அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அப்படி தான் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு சுரங்கமாக இருந்து, இல்லை ஒரு திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு திக் திக்குன்னு போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது இறக்கமே. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால் சீக்கிரம் போய் அருவியை பார்த்துட்டு குளிச்சுட்டு நம்ம போகணும். ஆக எங்கள் நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம் பாருங்கள், அழகாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்களா, இனிமேல் படி கிடையாது, ஆறு தான்.
சரியான
அதில் இறங்கி ஏறணும்.
உங்களுக்கு காமிக்கிற மாதிரி உண்மையாலுமே செம்மையாக இருக்குது. எதிர்பார்க்குற வேலை வந்து பயங்கரமாக இருக்குது.
அருவியில் தண்ணி அதிகமாக வரப்போ இந்த வழியாகவும் தண்ணி பிரிஞ்சு இப்படியே கீழே இறங்கும். இந்த ஆறு பார்த்திங்கன்னா புளியாஞ்சோலை, கொல்லிமலை அடிவாரம் புளியாஞ்சோலைக்கு போய் இந்த ஆறு சேருது. இங்கே இருக்க பாறையெல்லாம் பாருங்கள். நம்ம அருவியை பார்க்குற முன்னாடி இங்கே இருக்க இயற்கை சீற்றத்தாக பாறைகள் சரிஞ்சு அல்லது சிதலம் அடைஞ்ச பாறைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஆக நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம். பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஆய நீர்வீழ்ச்சி கிட்ட இருந்து பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது பாருங்க. 200 அடிக்கு மேலே இருக்க மாட்டுக்கு. சாரலுக்கு எட்டத்தில் நிற்கலே அவ்வளோ அற்புதமாக சாரல் அடிக்குது. எங்கே நிற்கிறேன், அருவி எவ்வளோ தூரத்துல இருந்து கொட்டுதுன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிக்கிறதுக்காக வந்துட்டோம். அருவிக்கு முன்னாடியே எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லிவிட்டு குளிக்கலான்ட்டு. பார்க்க பாருங்கள், ரொம்ப அழகாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. 200 அடி பக்கம் இருந்து தண்ணி கீழே ஊற்றுற அழகு அவ்வளோ பார்க்க அருமையாக இருக்குது. அது கிட்ட போய் நிற்கிறப்ப தான் தெரியும் அதோட அந்த உழுவுற வேகத்தில் நம்ம உடம்புலாம் அந்த அக்குபஞ்சர்னு சொல்லக்கூடிய அந்த உடம்புல ஸ்கின் ப்ராப்ளம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து மூலிகை தண்ணி அப்படின்னு சொல்கிறதுக்காகவே அதனால தான் சொல்லுது. இங்கே வந்தீங்கன்னா நேரில் கண்டிப்பாக ஆகாய நீர்வீழ்ச்சியை குளிச்ச அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி நான் வந்து பார்த்துட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
யாருமே இல்லைன்னு சொன்னேன், ஆளுங்க யாருமே இல்லைங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் கடைசியாக இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு அமைப்பு இங்கே கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஆள் இல்லாத ஒரு ஆய நீர்வீழ்ச்சியில் நாங்கள் மட்டும் ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம், நானும் வைத்திய தம்பியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம கொல்லிமலை ட்ரிப்பு எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நன்றி. அதே மாதிரி நம்ம ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி வந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோலாம் எப்படி இருந்துன்னு சொல்லி உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye friends.